நடு ரோட்டில் வச்சு அரசிக்கிட்ட சண்டை போட்ட குமரவேலு போலீஸில் புகார் கொடுத்த அரசி. இந்த மாதிரி பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பான ஒரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரசி தனக்குத்தானே தாலி கட்டிக்கிட்டு குமரவேலோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டே இருக்குது. குமரவேலுவோட ஒவ்வொரு அடிக்குமே பார்த்தீங்கன்னா அரசியுமே பதிலடி கொடுக்குறாங்க. போன வாரம் செமஸ்டர் ரிசல்ட் வந்துச்சு. இதில் ராஜி எண்பத்தி ஒரு சதவிகித மதிப்பெண் அடிப்படையில் தேர்ச்சி பெற கதிர் பார்த்தீங்கன்னா நாலு பாடங்களில் அரியர் வச்சிருந்தாரு. இதே போல் அரசியுமே எல்லா பாடங்கள்லையுமே பாஸ் பண்ணியிருந்தாங்க. இதனால் காந்திமதி ரெண்டு பேருமே கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதனால் குமரவேலு அரசி ரெண்டு பேருமே கோயிலுக்கு புறப்பட்டாங்க. ஸோ இதில் அரசியன் குமரவேலு ரெண்டு பேருமே முதல்ல இளநீர் குடிக்கிறதுக்காக வந்தப்போ அங்கே ராஜியன் கதிர் ரெண்டு பேருமே இளநீர் குடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அரசியை குமரவேலு மிரட்டிக்கிட்டு நிற்க அதை பார்த்துக்கிட்டு இருந்த கதிருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. அதனால் குமரவேலுவை அடிக்கிறதுக்கு பாஞ்சாரு. ஆனால் அரசி அதை தடுத்து நிறுத்தினாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே சேர்ந்து கடைக்கு போனாங்க. அங்கே அரசியை பார்த்த பாண்டியன் கோவத்தில் பயங்கரமாக கொந்தளிச்சாரு. அதுக்கப்புறமா ரோட்டில் வச்சு குமரவேலு அண்ட் அரசி ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவர் போனதுக்கு அப்புறமா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து அரசி மறுபடியும் உதவி ஆய்வாளரை கூப்பிட்டு குமரவேலு மேலே புகார் கொடுக்க அவர் மிரட்டினதை தொடர்ந்து குமரவேலு பார்த்தீங்கன்னா சண்டை போடலை. சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படி இப்படி இந்த மாதிரி குமரவேலு ஆக்டிங் கொடுத்தாரு. இனியும் பிரச்சனை பண்ணால் ஸ்டேஷனுக்கு வந்து புகார் கொடு, நான் பார்த்துக்கிறேன், எஃப்ஐஆர் போட்டு அவனை உள்ள தள்ளினா தான் புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் மிரட்டினாரு. ஸோ எனிவே இந்த மாதிரி இப்போ அரசியன் குமரவேலோட இஷ்யூ பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் நடிப்போம் சண்டையுமா போய்கிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.